இன்னைக்கு நிறைய பேருக்கு புதிய பாட்டு சபையில் கத்தர அனுமதிக்கிற டெஸ்ட் என்னென்னா இந்த உலக பிரகாரமாக உங்களுக்கு கிடைக்கிற ஆசிர்வாதங்கள் பூமியில் கிடைக்கிற மக்களுக்கு கிடைக்கிற ஆசிர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம் இன்னைக்கு புதிய ஏற்பாட்டு சபையை பொறுத்த வரைக்கும் சபை எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா உலக ஆசிர்வாதத்தையும் நான் சுதந்திரிக்கணும் பரலோகம் வரும்போது பரலோகத்துக்கும் நான் போகணும் ரெண்டும் எனக்கு வேணும் அப்படின்னு அவங்க விரும்புகிறாங்க பழைய பாட்டு பரிசுத்தவான்களுக்கு உலக ஆசீர்வாதம் எல்லாம் கிடைத்தது பிள்ளை செல்வம் நிலம் ஆஸ்தி சம்பாத்தியம் எல்லாம் வசனம் அவர்களுக்கு வாக்கு தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள் அவங்க அடையறதுக்காக என்ன செஞ்சாங்க அப்படின்னா இவ்வளவும் இருந்துச்சு ஆனால் அவர்களோ அதை அல்ல அதிலும் மேன்மையான பரம தேசத்தையே நாடினார்கள் பார்வோன் குமாரத்தியின் மகன் எனப்படுவதை வெறுத்து இதெல்லாமே வேணாம் அதனை அடையணும் அப்படின்னு அவங்க வாலண்டியரா விட்டுட்டு வெயிட் பண்ணாங்களாம் அப்படி விட்டுட்டு வெயிட் பண்ணும்போது அப்படி வெயிட் பண்ணவங்களுக்கே அது கிடைக்கல அப்ப புதிய ஏற்பாட்டு சபைக்கு ஆண்டவர் கொடுக்கிறது என்ன நீ அதை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் முதலில் இந்த உலகத்தில் நார்மலாக கிடைக்கிறதான எல்லாரும் அனுபவிக்கிற சந்தோஷங்கள் உனக்கு கிடைக்காமல் போகலாம் அதற்கு புதிய ஏற்பாட்டு சபை வழிவகை செய்யவில்லை புதிய ஏற்பாட்டு சபை நீங்கள் இந்த பூமியில் தேவன் வருகிற வரைக்கும் வாழ்கிறதுக்கு என்னவோ அதுதான் கொடுக்கும் இதை நான் எத்தனையோ தடவை திருப்பி திருப்பி சொல்கிறேன் ஏற்பாட்டு சபையை எப்படி மாற்றி வச்சிருக்கிறாங்கன்னா ஏற்பாட்டு சபையில் இருக்கக்கூடிய அதே உலக ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம் அதை பத்தி மட்டுமே பேசி உங்களை இந்த பூமிக்குரியவர்களாய் மாத்தி வச்சிருக்கிறாங்க இந்த பூமியில வாழ்றதுக்கு தேவையா ஆண்டவர் கொடுப்பார் அதுல என்ன மாற்று கருத்தும் இல்லை ஆனால் உங்களுடைய என்னுடைய நோக்கம் அது என்னுடைய சிந்தனை அதன் மேல இருக்க கூடாது அப்பா என்னால உனக்கு எந்த சந்தோஷமும் கொடுக்க முடியாது நீ இருக்கிறியா ஏசு கிறிஸ்து கூப்பிடும்போது என்ன சொல்லி கூப்பிட்டாரு ஏசு அத்தனை பேருக்கும் கூப்பிடும் என்ன சொல்லி கூப்பிட்டாரு நீ வா உனக்கு நாலு போட்டு நிறைய மீன் தரேன் அப்படின்னு சொன்னாரா ஒவ்வொருத்தரும் கொடுக்கப்படும் போது அவர் என்ன சொல்லி கூப்பிடறாருங்கிறத கவனிங்க உங்களுக்கு வாங்க இந்த ரெண்டு போட்டு நிறைய நீங்கள் ஆல்ரெடி மீன் வச்சிருக்கிறீங்க நான் நாலு போட்டு மீன் தரேன்னு சொல்லி கூப்பிட்டாரா இல்லை இதை விட்டுட்டு வாங்க நான் உங்களுக்கு வேற ஒன்று தரேன்னாரா இதை விட்டுட்டு வாங்க வேற தரேன் வலையை போட்டு பின்னிட்டு இருக்கிறவனை பார்த்து இந்த பழைய வலையை விட்டுட்டு வா புத்தம் புது பிராண்ட் நியூ வலை உனக்கு தரேன் நீ என்னை தேட ஆரம்பித்தால் உலகத்தில் இருக்கிற தி பெஸ்ட் பிராண்ட் நியூ நெட் உனக்கு கிடைக்கும் அப்படி சொல்லி கூப்பிட்டாரா இதை விட்டுட்டு வா நம்ம வேற ஒரு வேலை பார்ப்போம் சொல்லி கூப்பிட்டாரா இன்னைக்கு இயேசுநாதரை சபைக்கு தேடி வருவதற்கு நோக்கமே என்ன இன்னைக்கு சபையும் என்ன போதிக்கிறது நீ வா வாசுநாதர் உனக்கு அதை தருவார் இயேசுநாதர் உலகத்தில் நம்பர் ஒன் கோடீஸ்வரன் ஆக்குவார் இயேசுநாதர் உன்னை அப்படி இவர்களுக்கு இன்னும் புதிய ஏற்பாட்டு சபையினுடைய அடிப்படை சத்தியம் தெரியவில்லை திருப்பி சார் கவனிங்க புதிய ஏற்பாட்டினுடைய அடிப்படை சத்தியம் என்ன என்னுடைய வாழ்வு மறுமைக்குரியது அந்த மறுமை வாழ்வுக்கு போகிற நான் போகிற வரைக்கும் எனக்கு என்ன அடிப்படை வசதி தேவையோ அதை பரலோகம் எனக்கு இந்த பூமியில் பார்த்துக்கொள்ளும் அதில் எந்த குறையும் எனக்கு பரலோகம் என்ன செய்யாது வைக்காது ஐ வில் பி சாட்டிஸ்ஃபைட் ஆனால் நான் லக்ஸூரியஸாக வாழ்வதற்கு அழைக்கப்படவில்லை நான் பூமியை சோதரிப்பதற்கு அழைக்கப்படவில்லை இப்போ அதை தான் ஒருபாலுக்கும் ரூத்துக்கும் இவங்க சொல்கிறாங்க என் கூட வந்தின்னா ஏதோ சாப்பாடெல்லாம் கிடைக்கும் வாய்ப்பு இருக்கு ஆனால் சந்தோஷம் கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது உன்னை கொண்டு போய் இந்த பூமிக்குரியதான ஒரு கணவன் மனைவி சந்தோஷத்துல வாழ வைக்க முடியுமான்னு எனக்கு தெரியாது நம்பர் டூ அதுக்கும் ஒரு வேலை கிடைக்கணுன்னாலும் யூ மஸ்ட் வெயிட் அதுக்கு நீ பொறுத்து காலம் ஒன்று இருக்கிறது உன்னால் பொறுத்து இருக்க முடியுமா ஓர்பாலால முடியல நிறைய பேர் ஏன் பின்மாற்றம் அடைகிறாங்க தெரியுமா அவர்கள் ஒரு நோக்கத்துக்காக தேவனை தேடுகிறவர்கள் சபைக்கு வரும்போதே ஒரு நோக்கத்துக்காக தான் வராங்க நான் சொல்லுவேன் சபைக்கு வரும்போது வியாதியா இருக்குது சுகமாகணும்னு வரோம் அது வேற சபைக்கு வரும்போது நாங்கள் வந்துட்டு தருத்திரமாக இருக்கிறோம் எங்களை ஆண்டவர் கொஞ்சம் ஆசீர்வதிக்கணும் அது வேற சிலர் இயேசுநாதரை ஆசீர்வாத கடவுளாக மாற்றி வச்சுருக்கிறாங்க த பிளஸ்ஸிங் காட் இயேசுனர் ஆசீர்வாத கடவுளா இல்லையா இயேசுநாதர் பூர்ண ஆசீர்வாத கடவுள் ஆனால் இங்கே அல்ல மேலான ஆசீர்வாத நிலையை நாடு அப்ப இங்க ஒண்ணும் கிடைக்காதா நிறைய பேர் என்ன சொல்றாங்க நம்மை ஐஸ்வரன் ஆக்கும்படி அவர் தருத்திரரானார் அப்ப நம்மளை ஐஸ்வரன் ஆக்கும்படி தருத்திரரானார்னா இயேசுக்கு அப்புறம் பன்னெண்டு அப்போசலருக்கு அப்புறம் வந்த பவுல் என்னவா மாறி இருக்கணும் பிலிப்பு அதுக்கப்புறம் வந்ததான திமோத்து தீத்து இவங்களாம் யங்ஸ்டர்ஸ் இவங்களாம் வரும்போது பவுல்கிட்ட என்ன கேட்டுருக்கணும் பவுலே இப்படி எழுதிருக்கிறீர் நம்ம ஐஸ்வர்யம் ஆக்கும்படி தருத்திரர் ஆனார் ஒன்று வேணாயா ஒரு ஆளுக்கு ரெண்டு போட்டை வாங்கி கொடுங்க பிழைச்சிக்கிறோம் சொல்லிருக்கலாமா சொல்லக்கூடாதா அப்போ இந்த ஐஸ்வர்யம் என்பது எதை குறிக்கிறது இன்னும் அவங்க மைண்டு எதோ எந்த ஐஸ்வர்யத்தை தான் யோசிக்குது இந்த கீழான ஐஸ்வர்யத்தை இதைத்தான் உலகத்தாரும் யோசிக்கிறான் இதைத்தான் உலக பணக்காரர்கள் எல்லாம் யோசிக்கிறாங்க அதைத்த நீங்களும் யோசிக்கிறீங்க அப்போ உங்களுக்கு கொடுக்கப்பட்ட மேன்மையான ஆசீர்வாதமும் அவங்களுக்கு கிடைக்கப்பட்ட அவங்களுக்கு சொல்ல அவங்களா தேடிக்கிற ஆசீர்வாதமும் ஒன்று தானப்ப அவங்க கஷ்டப்பட்டு தேடுற ஆசிர்வாதத்தை நீங்கள் தேவன் மூலமா பெற விரும்புறீங்க அவ்வளோதானா இதுல எந்த டிஃப்ரென்ஸும் இல்லையா அவங்க என்ன கஷ்டப்பட்டு ராப்பகலா உழைச்சி கஷ்டப்பட்டு தேடினாலும் அவர்களுக்கு கிடைக்காத பிதாவின் வலது பாரசத்தில் இருக்கிற ஆசீர்வாதம் ஒன்று இருக்கு அதுதான் உங்களுக்கும் எனக்கும் வாக்கு தத்தம் பண்ணப்பட்டது அதுதான் கத்த நமக்கு வச்சிருக்கிறார் இன்னைக்கு நாம் அதை தேடாமல் இப்போ ஆண்டோர் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் இதுதான் இந்த பாருங்க என் கூட வந்தீங்கன்னா இவ்வளோ தான் கிடைக்கும் ஒரு பெரிய பணக்காரன் வந்து கேட்குறான் நான் நித்ய ஜீவனை சோதனைக்குன்னு என்ன பண்ணும் இதை விட்டுருப்பா நீ எதை வச்சிருக்க அதை விட்டுரு இல்லை எனக்கு அதுவும் வேணும் இது வேணும் ஆ ரெண்டும் கிடைக்காது இது ஒன்றும் அது இல்லை இது எது நீயே டிசைட் பண்ணிக்க அப்போ உங்கள் கூட வந்தால் என்ன ஆகும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் அதெல்லாம் நாங்கள் பார்த்துப்போம் ஏன் அந்த கவலையை நீ படாது நான் என்ன பண்ணணும் சிலுவை தூக்கிட்டு வீட்டில் மிகுந்த ஆஸ்தி உள்ளவன் நான் ஏ பெட்டிய கூட நான் தூக்க மாட்டேன் யாராவது வைப்பாங்க கை துடைக்கிறதுக்கு யாராவது துண்டு கொடுப்பாங்க நான் புறப்படும் போது யாராவது கூட செருப்பு போடுவாங்க நான் என்ன செய்யணும் அதெல்லாம் விட்டுட்டு தான் சிலுவை தூக்கிட்டு வாங்க இப்ப டிசைட் நீ பண்ணிக்கோ நித்திய ஜீவனா உலக ஆசீர்வாதம் இல்லப்பா நித்திய ஜீவனுக்கு இதுதான் வழியா வேற வழியா இல்லையா வேற வழியா இல்ல அது எப்படிங்க இவ்வளவு பணத்தை விட்டுட்டு உங்க பின்னாடி வருது ரேனா பரலோகத்தையே விட்டுட்டு வந்திருக்கேன் உனக்காக சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய செல்ல பிள்ளையாக உருவாக்கப்பட்ட நான் அண்ட சராசரங்களுக்கு மேலாக தூதர்களுக்கு மேலாக நாமத்தை கொடுத்து அவருடைய வலது பார்சத்தில் உட்கார்ந்து நான் ஒரே பேரான குமாரன் நான் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு கேவலமான ஒரு பாவியை போல உன் முன்பாக அடி வாங்கி கொண்டு நிக்கிறேன்னு நானே எல்லாத்தையும் விட்டு வரும்போது நீ வச்சிருக்கிறது என்ன வச்சிருக்க சொல்லு கொஞ்சம் எடுத்து அலசி பார்த்தோம்னா கடன் தான் இருக்கு எல்லாம் இருக்கு அதை விட்டுட்டு வரதுக்கு மனசு இல்லை ஆண்டோட்டம் வந்தா என்ன கிடைக்கும் சிலுவை கிடைக்கும் மரணம் கிடைக்கும் அப்புறம் எதுக்கு உங்கள்கிட்ட வரணும் இதெல்லாம் இல்லாம பரலாது போக முடியாது இதெல்லாம் வச்சிருக்கிறவன் பரலகத்துக்கு போவேனான்னு தெரியாது ஏன்னா அவங்ககிட்ட ஏசு இல்லை ஏசு இருக்கிறவங்ககிட்ட இது இருக்காது ஆனால் பரலோகத்துக்கான நிச்சயம் இருக்கும் கன்ஃபார்மாக நடக்குது ஓர்பாலுக்கு திருப்பி அந்தம்மா ரிவர்ஸ் கீர் போடுது இல்லை உங்கள் கூட வந்தால் இங்கே தான் மோகாப்பில் கொஞ்சம் பஞ்சம் வந்துருச்சு வீட்டுக்காரரும் இல்லை அங்கே போனால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க உங்கள் கூட வந்தால் ஆசீர்வாதமாக இருக்கலாமா நிறைய பேர் அப்படி நினைக்கிறோம் இப்போ நம்மளை பார்க்குறாங்களா நம்மளெல்லாம் பார்க்குறாங்களா நம்மளை பார்த்தா யாராவது கடன் கொடுப்பானா நமக்கு நம்மளை பார்த்தா யாராவது நமக்கு கடன் கொடுப்பானா நம்ம போய் அப்படி இறங்கி ஏன்னா நல்லதோ கெட்டதோ நல்லா ஒயிட் ஷர்ட் போட்டு நீட்டாக க்ளீனாக அயன் பண்ணி இன் பண்ணி பக்காவாக போய் ஒரு வண்டியில் இறங்குறோமா ஒரு பைக்கே நீட்டாக போய் இறங்குறோமா இறங்கின உடனே நம்மளை பார்த்த உடனே என்ன நினைக்கிறேன்னா நல்லா காசு வருது இந்த ஆளுக்கு பார்த்த உடனே சொல்கிறேன் ஃபஸ்ட்டு வார்த்தை அது இன்னொன்று கற்று வச்சிருக்கானுங்க வெளிநாட்டுல இருந்து நல்லா வருது வெளிநாட்டுல இருந்து இப்ப ஆளே வர முடியல நம்மளை பார்க்கும்போது அப்படி ஆண்டவர் எப்படி வச்சிருக்கிறாரு கிராண்டா வச்சிருக்கிறாரு நம்மளை பார்த்தா அப்படிதான் இருக்கு நிலைமை ஆனா உள்ள ஒண்ணும் இல்லை ஆனால் சந்தோஷமா இருக்கும் நிம்மதியா வச்சிருக்கோம் ஆனா உள்ள வந்தா இவனுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க அதான் நான் சொல்லுவேன் இந்த பணத்தாலும் இந்த உலகத்தாலும் இந்த மனிதர்களாலும் யாராலும் கொடுக்க முடியாத சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நம்முடைய ஆண்டவர் நம்முடைய இருதயத்துக்குள்ள கொடுத்து வச்சுருக்க அதெல்லாம் தானாக வரும் ஒருவாள் நினச்சிக்கிட்டாங்க எங்க ரூத்து கூட நம்ம நகோமி கூட போனால் நகோமி நம்மளை கூப்பிட்டு போய் என்ன பண்ணிடுவாங்க நம்ம ஊரில் தான் நம்ம பசங்க எவனும் சரியில்லை அங்கே போய் அந்த என்ன பண்ணோம் நல்ல ஒரு ஆளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சிக்கிட்டாங்க நகோமிக்கு தான் தெரியும் அவனுங்க வெளியூர்காரன கல்யாணம் பண்ண மாட்டான் இஸ்ரேவேல் யாரும் கல்யாணம் பண்ண மாட்டான் புரஜாதியாரை கல்யாணம் பண்ண மாட்டான் ஏன்னு சொன்னால் நீங்கள் நெகமியா பதிமூணு ஒன்று எஸ்ராவின் புஸ்தகத்தெல்லாம் நீங்கள் வாசித்து பாருங்கள் எஸ்ரா ஒன்பது ஒன்று நெகமியா பதிமூணு ஒன்றுலாம் புறஜாதையோட கலக்கிறது வந்து அவங்களுக்கு பயங்கரமான அருவ் யாரையும் சேர்க்கக்கூடாதுன்னு இருக்கு நவோமிங்க இதெல்லாம் தெரியும் அதனால தான் அம்மா சொல்லுது நீ என்ன செஞ்சிரு போயிடு ஒரு கூட்டம் உலக ஆசீர்வாதம் கிடைக்காவிட்டால் இயேசு விட்டு பின்வாங்கி போகிற கூட்டம் ஒன்று இருக்குது ஆனா ஒரு கூட்டம் தான் ஏசுடைய வருகையில பிரவேசிக்கும் ஏசுவோடைய வம்சத்துல வரும் எந்த கூட்டம் தெரியுமா அந்த வசனம் சொல்லுது வாசிங்க பாப்போம் ரூத்த பத்தி என்ன வசனம் சொல்லுது பதினாறாவது வசனம் வாசிங்க அதற்கு ரூத்து நான் உண்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடு கூட பேச வேண்டாம் நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன் அவ்வளவுதான் நான் தேவனை தேடுகிறேன் இனி எனக்கு எல்லாமே ஆண்டவராகிய சிகிச்சை ஒருவர் மட்டுமே ஆசீர்வாதம் கிடைச்சாலும் சரி கிடைக்கா விட்டாலும் சரி நான் நிறைய பேரை பார்த்து பயப்படுவேன் யாரை பார்த்து தெரியுங்களா சிலர்லாம் கவுன்சிலிங்க்கு வருவாங்க ஆலோசனைக்கு ஆலோசனைக்கு வரும்போது பயங்கர பிரச்சனையில் வருவாங்க கடன் பிரச்சனை அப்புறம் வந்துட்டு சொத்து பிரச்சனை அதை அண்ணன் தம்பியெல்லாம் ஏமாற்றி சொத்தை எடுத்துட்டாங்க எப்படியாவது எனக்கு திரும்பி அதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பில் வருவாங்க எனக்கு அவங்கள பார்த்தோன்ன ஒரு பயம் வந்துடும் ஏன்னா நம்ம ஆண்டவரை பற்றி தெரியும் நம்ம ஆண்டவர் வந்து கணக்கு தீர்க்குற ஆண்டவர் ஏன் போச்சு அப்படின்னு இவங்களுக்கு தெரியாது ஏன் போச்சுன்னு அவருக்கு தெரியும் நான் சொல்றது புரியுதா ஒரு நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் இப்போ நம்ம கிட்டேருந்து சொத்து போயிருக்கோம் ஆனால் இந்த சொத்து யார் தான் இருக்கணும் அப்பாவுதான் இருக்கும் அப்பாவுக்கு அந்த சொத்து எப்படி வந்துருக்கோம்னா தாத்தா கிட்டந்து வந்திருக்கோம் தாத்தா அந்த சொத்தை எப்படி சம்பாதிச்சுருப்பாருன்னா ஊரை உலையில போட்டு சம்பாரிச்சிருப்பாரு எவன் வயிற்று அடிச்சு சம்பாரிச்சிருப்பாரு தாத்தா சம்பாரிச்ச முறை நமக்கு தெரியாது தாத்தா கிட்ட வந்து அப்பா கிட்ட வந்திருக்கோம் இது அப்பாவுக்கும் தெரியாது ஏன்னா எல்லா அப்பாவும் நல்ல அப்பா தான் நமக்கு அப்பா கிட்ட வந்து நமக்கு வந்திருக்கோம் இப்போ நம்ம காலத்தில் நம்ம ஆண்டோரை ஏற்றுக்கொண்ட உடனே கர்த்தனை நினைப்பாரு இந்த சாபத்தின் பணம் உங்ககிட்ட இருக்க வேண்டாம் இதெல்லாம் போட்டோம் உனக்கு நான் அப்பா இனிமேட்டு நான் உனக்கு புதுசாக தரேன் என்னுடைய ஐஸ்வர்யத்தில் நான் எடுத்து உனக்கு உனக பிரகாரம் ஆசீர்வதிக்கிறேன் பாரு ஆனால் வந்தவங்க எதுக்காக வந்திருப்பாங்கன்னா எங்களுக்கு ஒன்று போச்சு பாருங்க அதெல்லாம் திருப்பி என்ன செய்யணும் கிடைக்கணும்பாங்க அது வராதுன்னு எனக்கும் தெரியும் அதாவது எங்கிட்ட வந்து சொல்லுவாங்க எங்க அப்பா அந்த காலத்துலையே கவர்மெண்ட்ல மிகப்பெரிய போஸ்டிங்ல இருந்து நல்லா சம்பாதிச்சாரு எப்படி கவர்மெண்ட்ல இருந்து நல்லா சம்பாதிச்சாருனால கொஸ்டின் மார்க் வருது கவர்மெண்ட்ல இருந்து சம்பாதிச்சாருனா கரெக்ட் கவர்மெண்ட்ல இருந்து நல்லா சம்பாதிச்சாருன்னா எங்கேயோ மிஸ்டேக் நடந்திருக்கேன் ஏன்னா வர காசுல ஏதோ குடும்பத்தை நடத்தலாம் மிஞ்சி போச்சுன்னா கடனை உடனே வாங்கி ஊருக்கு வெளியே ஒரு அரை கிரவுண்ட் வாங்கலாம் இவ்வளோ முடியும் பிள்ளைகளை படிக்க வைக்கிறது முடியும் இவ்வளோ முடியும் பாருங்க எங்க ஊர்ல எங்களுக்கு ஐம்பது ஏக்கர் எங்கள் அப்பா வாங்கி போட்டிருந்தாரு எப்படி கவர்மெண்ட்ல நல்லா சம்பாரிச்சாருன்னா இங்கே தான் இருக்கு விஷயம் அந்த ஐம்பது ஏக்கரை சொந்தக்காரங்க எல்லாம் ஏமாத்தி எடுத்துக்கிட்டாங்க கணக்கு தீருது இதை இவர்கிட்ட சொல்ல முடியுமா அப்பாவுடைய நல்ல சம்பாத்தியம் நல்லபடியாக பங்கிட்டு போயிடுச்சு இப்ப நீங்க உலக பிரகாரமாக என்ன ஆயிட்டீங்க கர்த்தர் அந்த பாவத்திலேருந்து உங்களை என்ன பண்ணிட்டாரு விடுதலை ஆக்கிட்டாரு இப்போ உங்களை தகப்பன் அவருடைய சம்பாத்தியிலிருந்து ஐஸ்வர்யத்த உங்களை ஆசீர்வதிப்பார் இதுக்கு கொஞ்சம் என்ன ஆகும் டைம் ஆகும் இல்லையா உடனே வராதே என்னதான் நம்ம ஆசைப்பட்டாலும் பத்து மாசம் ஆனாலும் குழந்தை வரும் வயிற்ற தடவிக்கிட்டே இன்னைக்கு காலையில் கொஞ்சம் பார்த்தா நல்லா இருக்கணும் மூணாம் மாதம் வெளியே வந்து தலையை மட்டும் காட்டிட்டு உள்ளே போகுமா அது அதுக்கு ஒரு ஒரு காலத்தை கத்திர என்ன பண்ணியிருக்காரு ஏன்னா பேதர் புஸ்தகம் சொல்லுது ஏற்ற காலத்தில் உயர்த்தும் படிக்க அவருடைய பலத்தை கருத்துக்குள் அடங்கி இருங்கள்னு இருக்கு அது தர் அ டைம் ஃபார் ஈச் அண்ட் எவ்ரி திங் அப்போ ஒவ்வொருத்தரையும் உயர்த்தணும் பாருங்களேன் அதே நேரத்தில் நம்மளையும் சரி பண்ண வேண்டியிருக்கிறதுக்கு நடுவில் ஏன்னா கத்தர் ஆசீர்வாதத்தை கொடுத்தா இவன் அந்த ஆசீர்வாதத்தை வச்சுட்டு என்ன ஆட்டம் ஆடுவான் ஆண்டோருக்கும் நல்லா தெரியும் நாங்கள் யாரும் தெரியும்ல அந்த காலத்துல ராஜா மாதிரி இருந்தவங்க இப்போ ஆண்டவர் எங்களை எப்படி ஆச்சரிச்சிருக்கா தெரியும்ல அப்படின்ட்டு இவன் எல்லாரையும் ராஜா மாதிரி நடத்த ஆரம்பிச்சிடுவான் இவனை முதல்ல தாழ்மையாக கொண்டாடணும் எவ்வளோ பணம் வந்தாலும் பெருமை வராது அப்படி மாத்துக்கணும் சிலருக்கு வாயில பெருமை இருக்காது கண்ணில் பெருமை இருக்கும் அதனால நம்மளை ஏற்ற காலம்னா என்னன்னா அந்த பெருமை வராமல் அதெல்லாம் வரா வரைக்கும் கத்தர் என்ன செய்வார் நீங்கள் பார்த்துருக்கீங்களா சில ஆட்களுக்கு ரசிக்கப்பட்டு வந்துடும் சபைக்கு வந்துருவாங்க அவங்க கத்துற கொஞ்சம் அப்படி ஆசு ஆசிர்வச்ச உடனே ஒரு செயின் போட்டு மேல் பட்டை திறந்து விட்டுருவான் பார்த்துருக்கீங்களா என்னன்னு கேட்டால் அவர் பெருமையாக பேச மாட்டார் நெஞ்சு தானாக மேலே வந்துடும் சிலது இந்த நல்ல நீளமாக அஞ்சு புடி ஏழு பிடின் வாங்க ஊர்லெல்லாம் செயின் இப்படி பிடிக்கிறது போட்டு டாலரை போட்டு வெளியே இங்கேயே விட்ருப்போம் அது சர்ச்சைக்கு வரும்போது மட்டும்தான் இங்கே இருக்கும் நைட்டு படுக்கும்போது சுருட்டி லாக்கருக்குள்ளே இருக்கும் என்னன்னா நைட்டு எவனா திருட்டிட்டு போயிடுவான்னு பயம் அது ஒரு நம்பிக்கையில் சர்ச்சைக்கு வந்திருக்கேன் இங்கே எவனும் திருடமாட்டான் இங்கே இருக்க வேணா நல்லவன் அப்படின்னு நீங்கள் வேணா ஷூ ஸ்டாண்டில் வச்சுட்டு போய் பாருங்க அப்படியே ஒரு பெருமை ஆண்டவர் நாங்கள் பட்ட கஷ்டத்திற்கு எங்களை இருக்கிறார் பட்ட கஷ்டத்துக்குலாம் ஆசீர்வதிக்கணும்னா நம்பர் ஒன் ஆசீர்வதிக்கப்பட ஆளு பவுலு தான் அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டார் எதுக்காக இந்த இம்மைக்குரிய ஆசீர்வாதத்துக்காக அல்ல மகிமைக்குரிய ஆசீர்வாதத்துக்காக இன்றைக்கி நம்ம என்ன விரும்புகிறோம் எப்படியாவது நம்ம ஆண்டர்கிட்ட வந்து உயர்த்தப்படணும் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதங்களை மறைத்து வைக்கிற தேவன் அவர் அல்ல உங்களை ஆசீர்வாதிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவரும் அவர் அல்ல நம்மளை கொண்டு போய் நடுத்தரில் நிறுத்தணும்னு நினைக்கிற ஆண்டவரும் அல்ல நாம் கடைசி வரைக்கும் நல்லா இருக்கிறதுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கறதான தேவன் அவர் இதை கொடுத்தா நீ கடைசி வரைக்கும் நல்லா இருப்பேனா அதை கொடுப்பார் ஆண்டவர் இதை கொடுத்தா நீ எங்க விழுந்து போவான்னு அவருக்கு பயம் இருக்குதோ அதை அவர் தரமாட்டார் அவ்வளவுதான் நம்ம என்ன நினைக்கிறோம்னா எல்லாம் வேணும் பார்க்கறது எல்லாம் வேணும் அத்தனையும் நமக்கு வேணும் அதுல வர இவங்க சொல்லிக்கிறாங்க நான் பட்ட பாடுகளுக்கு ஒண்ணும் இல்லை நாம பட்டதெல்லாம் பாடே கிடையாது நானும் அடிக்கடி சொல்வேன் நம்ம பட்ட பாடுன்னும் போது அப்பசன படிகள் படிக்கணும் பட்டணங்கள் தோறும் அடிக்கப்பட்டார்கள் செத்தவன் நினைத்து விட்டு விட்டார்கள் அதுக்கு பிறகு எழுந்திரிச்சு அவன் பிரசங்கித்தான் மூன்று முறை அவன் அடி வாங்கினான் அப்புறம் வந்து கடலில் பதினாலு நாள் கடந்தான் இதெல்லாம் படிக்குமோ தெரியணும் நம்ம பட்டது ஒன்றுமே இல்லை ஏதோ கத்தர் நம்மள ஓட்டிட்டு ஓட்டிகிட்ருக்கிறார்